இன்று தமிழகத்தின் 4 மாவட்டங்களுக்கு மிக கனமழை வாய்ப்பு. வானிலை ஆய்வு மைய இயக்குநர் அமுதா தகவல். தமிழகத்தில் இந்த ஆண்டு இயல்பை விட 92% அதிக மழை பெய்துள்ளதாக வானிலை ஆய்வு மைய தென்மண்டல இயக்குநர் அமுதா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இயக்குநர் அமுதா கூறுகையில், ஜூன் 1ஆம் தேதி வழக்கமாக தென்மேற்கு பருவமழை தொடரும். ஆனால் இந்த ஆண்டு முன்கூட்டியே பருவமழை தொடங்கியுள்ளது. அதன்படி கேரளத்திலும் தமிழகத்திலும் அநேக பகுதிகளிலும் தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ளது. தமிழகத்தில் பெய்ய வேண்டிய மழையின் அளவு 11 சென்டிமீட்டர், ஆனால் 27 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. எனவே மார்ச் மாதம் முதல் தற்போது வரை தமிழகத்தில் இயல்பை விட 92% அதிக மழை பெய்துள்ளது. அரபிக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை ரத்தினகிரியில் நிலை கொண்டுள்ளதால் கடந்த 24 மணி நேரத்தில் 7 இடங்களில் கனமழை பெய்துள்ளது. இன்று நெல்லை, தென்காசி, கோவை, நீலகிரி ஆகிய 4 மாவட்டங்களில் மிக கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று நாளையும் இந்த மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை தொடரும். நீலகிரி, கோவையில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பேரிடர் மீட்புக் குழுக்கள் அந்த பகுதிகளுக்கு விரைந்துள்ளனர். இதனிடையே தூத்துக்குடி பாம்பனில் புயல் எச்சரிக்கை கூண்டு 3ஆம் எண்ணும், மற்ற துறைமுகங்களில் புயல் எச்சரிக்கை கூண்டு 1ஆம் எண்ணும் ஏற்றப்பட்டுள்ளது. தென் தமிழக கடற்கரையோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். எனவே இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று மீனவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.